வணக்கம், welcome to Anbu channel. Friends, இன்றைக்கி நம்முடைய கிச்சன் டூர் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே சாரி, ஏன்னா என்னுடைய கிச்சன் கவுண்டர் டாப்புக்கு அப்புறம் பார்ட் டூ போகிறேன்னு சொல்லியிருந்தேன். நிறைய ஃபங்க்ஷன், அடுத்தடுத்து பூஜைகள் வந்தனால வீடியோ வந்து போட முடியலை. இன்றைக்கி நம்ம கிச்சன் ஃபுல்லும் வந்து சுற்றி பார்த்துடலாம். கிச்சன் சுற்றி பார்க்கணும். பெரிய கிச்சன் கிடையாது, ரொம்பவே குட்டி கிச்சன், நான் மாடுலர் கிச்சன். கிச்சனுக்கு கதவு கிடையாது, அதனால் ஸ்க்ரீன் போட்டு தான் மெயின்டைன் பண்ணுறேன். என்ட்ரன்ஸே பார்க்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மேலே வந்து ஒரு பெயிண்டிங் வச்சுருக்கேன். இது நான் வரைஞ்ச எம்போசிங் பெயிண்டிங், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்னரில் வந்து சோப் பீஸ்லாம் வச்சுருக்கேன். ரொம்ப இதுவும் பார்க்குறதுக்கு நீட்டாக அழகாக இருக்கும். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிருஷ்ணரும் இருப்பார். இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய என்ட்ரன்ஸ், வீட்டோட என்ட்ரன்ஸை பார்த்த மாதிரி இருப்பார். நம்ம இந்த கிச்சனுக்குள்ளே நுழையும் போதே இதெல்லாம் பார்த்துட்டு போகும்போது ரொம்ப அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும். கிச்சனுக்கு வந்து கதவு இல்லை அப்படிங்கிறனாலே இந்த ஹால்லேருந்து பார்த்தா நீட்டாக தெரியும் அப்படிங்கிறனால இந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணி நான் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இப்போ தான் வந்து கிச்சன் வந்து நீட்டாக இருக்குது. நம்ம கிச்சனை வந்து ஒயிட்டாக பிரைட்டாக மாற்றணுங்கிறது ரொம்ப நாள் ஆசை. இப்போ தான் அந்த ஆசை வந்து நிறைவேறியிருக்கு. நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பே வந்து பிளாக்காக தான் இருந்துச்சு. அந்த கல்லையே வந்து பிளாக் கலரில் தான் போட்டிருந்தாங்க. அதுவே பாதி இருட்டடைஞ்ச மாதிரி இருந்துச்சு. பக்கத்தில் வந்து பில்டிங் வேறு வந்துருச்சா, கிச்சன் வந்து வெளிச்சமே இல்லாமல் ரொம்ப இருட்டாக இருந்துச்சு. அதனால் ஒயிட்டாக பிரைட்டாக மாற்றணும் அப்படின்னு நான் வந்து மீஷோவில் வந்து அந்த ஒயிட் மார்பிள் ஷீட் வாங்கி ஒட்டிட்டேன். ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது. அது வந்து சீட் ஒட்டின மாதிரியே இல்லை, ஏதோ மார்பிள் கல் வந்து பதிச்சா எப்படி இருக்கும் அது மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி கிச்சனில் இந்த க்ரீன் கலர் ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் போட்டது ரொம்ப நல்லா இருக்குது. கிச்சனை வந்து இந்த இடம் வந்து நல்லா க்ரீனிஸாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் கீழே வந்து நம்ம அன்னலட்சுமி தாயார் வச்சுருக்கோம். அந்த இடத்துல இந்த இது வச்சுருக்கிறது ரொம்பவே நல்லா இருக்குது. இங்கே ஒரு கார்னர் செல்ஃபு வச்சு அதில் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதுவுமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம கிச்சனில் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. நான் வந்து நம்ம அதிகமாக இருக்கக்கூடிய இடம் வந்து கிச்சன், அதனால் சின்ன சின்ன மாற்றங்கள் அடிக்கடி நான் செஞ்சுட்டே இருப்பேன். ஆறு மாதத்துக்கு ஒருக்க கிச்சனை வந்து கொஞ்சம் மாற்றி அமைக்கணும். அப்போ தான் வந்து எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம அடுப்புக்கு ரைட் சைடு நம்ம தாளிக்கக்கூடிய பொ மளிகை பொருட்கள், ஆயில், உப்புலாம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு கைக்கு ரொம்ப தோதாக இருக்கும். நான் அப்படி தான் வச்சுருக்கேன். அடுப்புக்கு ரைட் சைடில் அந்த ஸ்பைஸ் ரேக் வச்சுட்டு மேலே ஆயிலும் கீழே உப்பும் வந்து நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது.
நம்ம கிச்சனை வந்து எப்போதுமே நீட்டாக அழகாக வச்சுருப்போம். அன்றைக்கெலாம் யாருமே வரமாட்டாங்க. ஆனால் நம்மளுக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் ஒரு மாதிரி டயர்டாக இருக்குன்னா அன்றைக்கே அப்படி இப்படி போட்டுருவோம். சோதனைக்காவது யாராவது கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துடுவாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம நீட்டாக வச்சுருக்கும் போது ஒருத்தரும் வரல, என்றைக்கு இப்படி வந்துட்டாங்களே அப்படின்னு. அதனால் இப்போலாம் பார்த்தீங்கன்னா நைட்டு படுக்கும் போதே என்னுடைய கிச்சன் கவுண்டர் டாப்பை நீட்டாக தொடச்சி, அடுப்பெல்லாம் தொடச்சி, பாத்திரங்கள்லாம் கழுவி கவுத்து வச்சுட்டு தான் படுக்கிறேன். ஏன்னா கிச்சன் காலையில் எழுந்திரிச்சு வரும்போது கிச்சனை பார்க்கவே நீட்டாக அழகாக இருக்கும். அதனால் நைட்டே எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் படுக்கிறேன். அதே மாதிரி நம்ம போர்ட்டிக்கோ காலைல எழுந்திரிச்சு வந்ததும் போர்ட்டிக்கோவும் ஹாலையும் வந்து நீட்டாக வச்சுருவேன். யார் வேணாலும் வாங்கப்பா, எனக்கு கவலை இல்லை அப்படின்னு நீட்டாக இருக்கும். யார் வந்தாலுமே நம்ம ஹால் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். அப்புறம் நம்ம வீட்டுக்கு வர ஃப்ரெண்ட்ஸு, பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் உங்கள் வீடு ரொம்ப அழகாக இருக்குது, சின்ன வீடாக இருந்தாலும் அழகாக இருக்குது, கிச்சன் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் எனக்கு பூஸ்ட் ஹார்லிக்ஸ் கொடுத்த மாதிரி ஒரு தெம்பாக இருக்கும். இன்னும் வீட்டை நல்லா வச்சுக்கணும், கிச்சனை அழகாக வச்சுக்கணும், பார்த்து பார்த்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். கழுவி கழுவிட்டே இருப்பேன் பார்த்துக்குங்க. அடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் இருக்குது. நம்ம கிச்சனில் மணி பிளான்ட் செடி வச்சா வரவே இல்லை. மற்றபடியே ஹாலில் போர்ட்டிக்கோலாம் சூப்பராக இருக்குது. கிச்சனில் வரவே, ஏன்னா ரொம்ப ஹீட்டு, நம்ம அடிக்கிற வெயிலுக்கும் நம்ம சமைக்கிற ஹீட்டுக்கும் கருகி போயிடுது சீக்கிரமாக. நான் ஜன்னலில் வந்து இப்போ ரெண்டு வச்சுருக்கேன். ஒன்று தண்ணியிலையும் ஒன்று மண்ணுலேயும் வச்சுருக்கேன். எது நல்லா வருதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ஜன்னலுக்கு வந்து ப்ளூ கலர் பெயிண்ட் பண்ணியிருக்கிறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த உட் கலரை விட இந்த ப்ளூ கலர் வந்து நல்லா எடுப்பாக இருக்குது. நம்ம கிச்சனுக்கு வந்து ஒரு எடுத்து கொடுக்குது. கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த சிங்க் ஆர்கனைசர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் ஷார்ட் வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க. எனக்கு சிங்கு கிட்ட வந்து அப்பப்போ அங்கங்கே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ அது நீட்டாக எல்லாம் ஒரு இடத்துல வந்து நம்ம ஹேண்ட் வாஷ் லிக்விடு, நம்ம பாத்திரங்களோட லிக்விட்லாம் வந்து ஸ்டோர் பண்ணது ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதே மாதிரி நம்ம கவுண்டர் டாப்புக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்டெப் ரேக் இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பார்க்குறதுக்கு நீட்டாகவும் அழகாகவும் இருக்குது. இந்த குட்டி குட்டி பாத்திரங்கள், கிண்ணங்கள், கரண்டி, டம்ளர்லாம் வைக்க ரொம்ப நல்லாயிருக்கு. நம்மளோட கிச்சன் வந்து நான் மாடலர் கிச்சன், ஆனால் மாடலர் கிச்சன் மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது அந்த கப்போர்ட்டுக்குள்ளே வச்சு எடுக்கிற மாதிரி. நம்ம கவுண்டர் டாப்புக்கு ஆப்போசிட்டில் ரெண்டு ரேக், ஒரு ஸ்டீல் ரேக்கும் மெட்டல் ரேக்கும் வச்சுருக்கேன். இந்த என்னுடைய நான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற பாத்திரங்கள்லாம் கழுவி நீட்டாக அதில் அடுக்கி வச்சுருப்பேன். இந்த ஸ்டீல் ரேக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவுண்டர் டாப் மேலேருந்து மூணு வருஷமாக ஆக்கிரமம் பண்ணிகிட்டு இருந்துச்சு. கவுண்டர் டாப்பில் இடமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. இதை எங்கே வைக்கிறதுனே நினச்சிட்டே இருந்தேன். நல்லா தோத ஒரு இடம் அமைஞ்சிருச்சு. இந்த இடத்துல கொண்டாந்து வச்சாச்சு. நம்மளுடைய பழைய டிவி ஸ்டாண்டு இருக்குது, இது மேலே வச்சுருக்கேன். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கிரைண்டர் வச்சுருந்தேன் அந்த இடத்துல. இப்போ வந்து இதை வச்சுட்டேன். எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ தான் கவுண்டர் டாப்பில் எனக்கு ஸ்பேஸ் கிடச்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து என்னோடய இண்டக்ஷன் அடுப்பு இருக்கும். இது வந்து எதுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி காய வைக்கிறதுக்கு தான். காலையிலையும் சாயங்காலமும் தண்ணி காய வச்சு ஆற வச்சு தான் நாங்கள் குடிக்கிறோம். மினரல் வாட்டர் நம்ம வீட்டில் கிடையாது. பக்கத்தில் தேங்காய் வெள்ளைப்பூடு இருக்குது. ஒரு மிக்சி வச்சு கவர் போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகி சேமியா, அனில் சேமியா அந்த பாக்கெட் பிரிக்காததெல்லாம் எக்ஸ்ட்ரா மளிகை பொருள் அதில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு ஐட்டம்லாம் இருக்கும். நாட்டு சர்க்கரை, வெல்லம், ஒயிட் சுகர், கருப்பட்டி இதெல்லாம் கீழே வச்சுருக்கேன். மேலே பருப்பு வகையெல்லாம் வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, உளுந்த பருப்பு, கடலை பருப்பு, பொட்டுக்கடலை இதெல்லாம் வந்து இதில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். பின்னாடி வந்து மாவு ஐட்டம்லாம் வச்சுருக்கேன். கடலை மாவு, அரிசி மாவு, ராகி மாவு இதெல்லாம் வந்து பின்னாடி இருக்கும். இதுக்கு மேலே வந்து பயர் ஐட்டம்லாம் இருக்குது. தட்டைப்பயர், பாசிப்பயர், வெள்ளை சுண்டல், அப்புறம் பட்டாணி, கருப்பு சுண்டல் இதெல்லாம் வந்து இங்கே வச்சுருக்கேன். இதுக்கு பின்னாடி வந்து சிறுதானியங்கள் வந்து இருக்குது. கம்பு, திணை, குதிரைவாளி, சிகப்பரிசி, மக்காச்சோளம் இந்த மாதிரி சிறுதானியங்கள்லாம் பின்னாடி வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த மளிகை பொருள்லாம் ஸ்டோர் பண்ணுறது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது. இனிப்பு, காரம், உப்பு, மாவு எல்லாம் ஒன்றோட ஒன்று போட்டு மிங்கிள் பண்ணி வைக்காமல் தனித்தனியாக வைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. பயர் தனியாக, இனிப்பு தனியாக, மாவு தனியாக, சிறுதானியங்கள் தனியாக வச்சோம்னா நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது எதுன்னு போட்டு குழப்பாமல் நம்ம எடுத்து யூஸ் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். மேலே வந்து என்னுடைய பிளேட்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தோசைக்கல் வச்சுருக்கேன். அயன் கல்லும் நான்ஸ்டிக் கல்லும் மேலே இருக்குது. இந்த இடம் வந்து இந்த இங்கே வந்து ரொம்ப செட் ஆயிடுச்சுங்க. நான் வந்து இந்த ரேக்கை எங்கே வைக்கணும்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இந்த இடம் வந்து சூப்பராக அமைஞ்சிருச்சு. இங்கே வந்து கிரைண்டர் வச்சுட்டு மேலே கவர் போட்டுட்டேன். கீழே ரெண்டு ஜாடி வச்சுருக்கேன். ஒன்றில் புளியும் ஒன்றில் உப்பும் வச்சுருக்கேன். நம்ம வந்து வெள்ளிக்கிழமை தான் உப்பு வாங்குவேன். ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் வெள்ளிக்கிழமை உப்பு வாங்குவேன். ஏன்னா உப்பு இருக்கும், அதனால் வாரம் வாரம் வாங்க மாட்டேன். ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணிக்குவேன். நம்ம ஜாடியில் உப்பு எப்போதுமே நிறைஞ்சிருக்கணும். அடுத்து இங்கே வந்து இட்லி பாத்திரம், நான்ஸ்டிக் கடாய், சில்வர் கடாயெல்லாம் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற பாத்திரங்கள் தான். நான் சமைச்சு மாற்றி வைக்கக்கூடிய பொருட்கள் வந்து மாற்றி வைக்கக்கூடிய பாத்திரங்கள்லாம் இதில் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே சின்னதாக ஒரு ரேக் வச்சு குட்டி குட்டி சில் என்னுடைய மூடிலாம், சில்வர் மூடிலாம் வச்சுருக்கேன். இதுவும் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதான். பின்னாடி சில்வர் வாளி, ஜக்கு, பால் குக்கர் வச்சுருக்கேன். இது வந்து நம்ம சாதம் வடிக்கக்கூடிய பானை. நம்ம வே நமக்கு வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா இல்லை ஒரு ஆளுக்கு வடிக்கிறாங்கன்னா அந்த பானைலாம் யூஸ் பண்ணிப்பேன். பின்னாடி பெரிய பெரிய சில்வர் பாத்திரம், அப்புறம் வந்து டிப்பன் கேரியல், புட்டை வைக்கிற குழா புட்டை வைக்கிறது பின்னாடி இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஹாட் பாக்ஸ்லாம் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அஞ்சு ஸ்டெப்பு இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒவ்வொன்றுலையுமே நான் வந்து செல்ஃப் லைனர் போட்டிருக்கேன். இதில் வந்து நம்ம அந்த ப்ளூ கலர் பெயிண்ட் வந்து இந்த ரேக்குக்குமே அடித்து விட்ருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த லேஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழைய டைனிங் டேபிள் கிளாத் இருக்குல்ல, அந்த கார்னரில் இருக்கக்கூடிய லேஸ் தான் இது. இதெல்லாம் கட் பண்ணி இதில் இருந்து ஒட்டியிருக்கேன். இதை அடிக்கடி வாஷ் பண்ணி அழகாக அது நீட்டாக ஒட்டியிருக்கேன். பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு இல்லையா, அதனால் இது ஒட்டியிருக்கேன். நம்ம கிச்சன்லேயே இருக்கக்கூடிய ஒரே ரேக் இது தான். ஒரே செல்ஃபு, அஞ்சு ஸ்டெப் உள்ளது. நம்மளுடைய பல்காக ஸ்டோர் பண்ணக்கூடிய மளிகை பொருட்கள்லாம் வந்து இதில் தான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் சில்வர் தான் வச்சுருக்கேன். மூணு ஸ்டெப்பில் வந்து சில்வரில் வச்சுருப்பேன். கீழே வந்து ரெண்டு ஸ்டெப்பில் வந்து நம்ம juice cup, tea cup, ceramic bowl இந்த மாதிரிலாம் வந்து கீழே வந்து வச்சுருக்கேன்.
இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இதில் ஸ்டோர் பண்ணியிருக்க கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள்லாம் எடுத்து அந்த ஸ்டீல் ரேக்கில் இருக்க பார்த்தீங்களா பாக்ஸு, அதில் எடுத்து வச்சுக்குவேன். தீர்ந்த பிறகு மறுபடியும் எடுத்துக்குவேன். இதில் உள்ள மளிகை பொ மளிகை பொருட்கள்லாம் தீர்ந்த பிறகு நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து நான் ஸ்டோர் பண்ணுவேன். ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு தேவையான மளிகை ஃபுல் ஃபுல்லு இதில் தான் இருக்கும். இந்த பருப்பு பயர்லாம் வாங்கினோம்னா நல்லா வெயிலில் காய வச்சு நான் ஸ்டோர் பண்ணிக்குவேன். ஏன்னா அப்போ தான் வண்டு பூச்சி வராது. வெயில் வந்து நல்லா அடிக்குது பார்த்தீங்களா, அப்போ நல்லா காய வச்சு நான் ஸ்டோர் பண்ணிடுவேன். மளிகை பொருள் தீர்ந்தோடனே கண்டிப்பாக பாக்ஸ் எல்லாமே கழுவிடுவேன். அதனால் நம்மளுக்கு வந்து காய வச்சு எடுக்கும்போது பொருட்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் நீட்டாக பார்க்குறதுக்கு. இதில் வந்து மேலே வந்து மாவு ஐட்டம் இருக்கும். அதாவது கோதுமை மாவு, இடியாப்ப மாவு, ம மிளகாய் மல்லி அரைச்சி வச்சுருப்போம். கீழே வந்து பருப்பு வகைகள் இருக்கும், பயறு வகைகள் இருக்குது, நாட்டு சர்க்கரை, ஒயிட் சுகர், வெல்லம் அதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணியிருப்பேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கண்ணாடி cup, juice cup, ceramic cup இதெல்லாம் வந்து இந்த ரெண்டுலேயுமே வச்சுருக்கேன். இது வந்து வாரத்தில் ஒருக்கா தொடச்சி தொடச்சி வைப்பேன். மாதத்தில் ஒரு தடவை ஃபுல்லாக எடுத்து கழுவி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருவேன். அப்போ தான் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லா பளிச்சுன்னு. இதுலேயுமே ஒவ்வொரு செல்ஃப்லேயுமே நான் வந்து செல்ஃப் லைனர் போட்டிருக்கேன். இந்த இடமே வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக அழகாக அந்த கார்னரில் சுற்றி வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சில்வர்லேயே ஸ்டோர் பண்ணியிருக்கனால நீட்டாக நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் எப்போதுமே இப்படி தான் இருக்கும். வீடியோக்காக கிடையாது. எங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா எப்போதுமே நான் அது இப்படி தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அடுத்து இங்கே ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஃப்ரிட்ஜு மேலே வந்து பார்த்திங்கன்னா மூணு ஸ்டெப் பேக் உள்ள மாதிரி ஒன்று, குட்டி குட்டி புத்தா, அப்புறம் ஒவ்வொரு புத்தாவும் ஒரு யோகாசனத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிவன், மேலே பெரிய புத்தர் வந்து வச்சுருக்கேன். இதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் வந்து வச்சுருக்கேன். இதில் மணி பிளான்ட் வச்சுருந்தேன். அது சரியாக வரலைங்கிறனால ஆர்டிஃபி ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்டை தொங்க விட்டாச்சு. ஒவ்வொரு லாஃபிங் புத்தாவும் ஒவ்வொரு இதில் இருப்பாங்க. கெட்டதை பார்க்காத, பேசாத அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த குட்டி குட்டி புத்தா வந்து ஒவ்வொரு யோகாசனத்தில் இருக்கும். இது மேலேயுமே வந்து ஒரு கவர் போட்டிருக்கேன். அதில் வந்து பேக்கெட் வந்து சைடில் இருக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. மேலே டஸ்ட்பின் கவர் வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இபி பில் வந்து இருக்கும், சிலிண்டர் பில் வச்சுருக்கேன். நம்ம ஹாஸ்பிட்டலுக்குள்ளே கார்டு வந்து இதில் வச்சுருக்கேன். நம்ம கிச்சனில் வந்து ஒரு ஈவினிங் டைம் வந்து விளக்கேற்றி தீபதூபம்லாம் போட்டு இந்த சாம்பிராணி போடும்போது நல்ல கமகமன்னு வாசத்தோட கிச்சன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கிச்சன் வந்து ஒரு கோயில் மாதிரி இருக்கும். நம்ம கிச்சன் வந்து நமக்கு கோயில் தாங்க. ஏன்னா நம்மளுக்கு மூணு நேரம் பசி இல்லாமல் உணவு தரக்கூடிய இடம் வந்து இந்த இடம். அதனால் இதை சுத்தமாக ஆரோக்கியமாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இது வந்து நம்மளுக்கு கோயில் தான், கோயில் மாதிரியே வச்சுக்கணும்.
நல்லா காலையில் சாயங்காலம் சாம்பிராணி படும்போது கிச்சன் வந்து நல்லா வாசனையாக கமகமன்னு இருக்கும். இன்னும் நின்று வேலை பார்க்குறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். இந்த மாதிரி அழகழகான பொம்மைகள்லாம் வச்சு பார்க்குறதுக்கு, இதில் ஒரு கோன் வச்சு ஏற்றி விட்டு அதில் நல்லா புகை வர்றது ரொம்ப அருவி மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். ஆர்டிஃபிஷியல் கேண்டில் வந்து ரெண்டு பக்கம் ஏற்றி வச்சுருப்பேன். ரொம்ப எனக்கு வந்து வேலை பார்க்குற அலுப்பே தெரியாது. அதிகமாக நான் கிச்சனில் தான் இருப்பேன். என்னை வந்து பார்த்தா கிச்சனில் தான் பார்க்கலாம். அதனால் கிச்சனை வந்து ரொம்ப அழகாக நீட்டாக வச்சுக்குவேங்க. இப்போ நம்ம வந்து லைட் செட் பண்ணியிருக்கோம் இல்லையா, லைட் அந்த லைட்டை ஆன் பண்ணி பார்க்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கெலாம் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம், டாடா, பாய்.